கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பின் முதல் பரப்பு தோன்றிவிட நதி வழுமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழணங்கி பதிமதுரை பெருவழியில் பாண்டியர் கை பார்த்தவளை நின்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்த தமிழ் உன் புகழ் சேர் தன் புலவர் தன்னை வணங்குகின்றேன். தமிழ் புலவர் வாழியரோ. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். வன்மை உயர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்ற புரட்சி கவியின் புரட்சி வரிகளோடு ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என எண்ணி இருந்தவரெல்லாம் மாய்ந்து விட்டு எட்டு மறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கிற இந்த அத்துணை மகளிருக்கும் உலகெங்கிலும் வாழும் அனைத்து மகளிருக்கும் தமிழர் தொலைக்காட்சியின் சார்பாகவும் Thamizha kalaikoodam சார்பாகவும் இந்த கல்லூரியின் சார்பாகவும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாகவும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவி. வன்மை உயர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்ற புரட்சி கவியின் புரட்சி வரிகளுடன் ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். இன்று எட்டு அறிவினில் ஆணுக்கு பெண் நிகரில்லை என சொல்லி எல்லா இடமும் அமர்ந்திருக்கிற என்னுடைய மகளிர்கள் அனைவருக்கும், உலக மகளிர் அனைவருக்கும் Thamizha kalaikoodam சார்பாகவும் தமிழர் தொலைக்காட்சியின் சார்பாகவும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாகவும் இந்த ஏனாதி ராஜப்பா கல்லூரியின் சார்பாகவும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பெண்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் துணையாக இருப்பது வீடா நாடா? இப்ப நம்ம ஒரு விஷயத்துக்கு தெளிவா வந்துருவோம்.
வந்துடுவோம்.
இந்த நாடுன்னு நீங்க போட்டிருக்கீங்களே, இது என்ன இந்த செவ்வாய் கிரகத்துல இருக்கிற நாடா, அண்டார்டிகாவா, அர்ஜென்டினாவா, எந்த நாட்டை பத்தி பேசுறீங்க?
ஆ, எந்த நாட்டை பற்றி பேசணும்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க?
இல்ல எந்த நாட்டை பத்தி தலைப்புல கொடுத்துருக்கீங்களோ, எந்த நாட்டிலேருந்து இந்த 3 வெளிநாட்டு வாசிகளை பத்தி இழுத்துக்கிட்டு வந்திருக்கீங்களோ அந்த நாட்டை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சவுண்டு. ஒருவேளை கைலாசம்லேருந்து வந்துருப்போரோ?
இருக்கலாம். கைலாசாவில் குடியுரிமை பெற்ற எனது எதிரணி சகோதரர்களையும் இந்திய நாட்டின் இந்திய வீட்டின் மண்ணின் மைந்தரான என்னணி சகோதரர்களையும் இந்த நேரத்தில் வணங்கி கொண்டு, சார் நாடுங்கிறது எங்கேருந்து சார் வந்துச்சு?
ஆ ஆ ம் ம் நாடுங்கிறது ஒரு 4 வீடு, 4 தெரு, அப்புறம் 4 ஊர், அப்புறம்
உங்க வீடு, எங்க வீடு, அவங்க வீடு, இவங்க வீடு, இந்த வீடெல்லாம் சேர்ந்த வீதி, இந்த வீதியெல்லாம் சேர்ந்த ஊர், இந்த ஊரெல்லாம் சேர்ந்தது ஒரு பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்தெல்லாம் சேர்ந்தது ஒரு கிராமம், இந்த கிராமம் எல்லாம் சேர்ந்தது ஒரு நகரம், இந்த நகரம் எல்லாம் சேர்ந்தது ஒரு மாவட்டம், இந்த மாவட்டம் எல்லாம் சேர்ந்தது ஒரு மாநிலம், இந்த மாநிலம் எல்லாம் சேர்ந்தது தானே இந்த இந்திய நாடு.
பக்கத்து வீடு. ஆமாம்.
இதுல இவங்க நாட்டுக்கு தனியாக ஏதாவது பிரச்சனைகள் வச்சிருக்கிறாங்களா?
ஏம்மா பன்மை வருதுல்லம்மா. ஒரு வீடு மாவட்டமாயிருது, மாவட்டம் மாநிலமாகுது, அப்புறம் தானே நாடாகுது.
நல்லதொரு குடும்பமே பல்கலைக்கழகம். இதுல எதுக்கு நீங்க நாடை பத்தி பேசணும்? ஒரு ஒரு வீடு சிறப்பா இருந்தாலே போதுமே எங்க மகளிர்கள் வழங்குறதுக்கு.
அப்புறம் ஏன் காலேஜில் போய் படிக்கலாம்? நீங்கள் நல்லதொரு வீடு வீட்டிலே படிக்க வேண்டியதானே பல்கலை.
ஒரு ஒரு வீட்லயும் அப்பா ஒரு ப்ரொஃபஸர், அப்பா அம்மா ஒரு எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸர், அண்ணன் ஒரு காமர்ஸ் ப்ரொஃபஸர், அவன் வீட்டில் உட்காந்து பாடம் நடத்த முடியுது.
அதெல்லாம் சரி, அதெல்லாம் சரி.
என்னங்கய்யா இது நியாயம்?
அவங்களுக்கு நீங்கள் பீஸு கட்டுறீங்களா, உங்களுக்கு அவங்க பீஸு கட்டுறாங்களா? அதை சொல்லுங்கள்.
பேசுவோம்.
சமுதாயம் பெண்களை படிக்க வச்சிருக்கா அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே வந்த பெண்களின் வளர்ச்சிக்கு சமுதாயம் துணையா இருக்கு. ஆனா அந்த காலத்துல பெண்கள் படிக்காம இருந்ததுக்கு காரணம் என்ன? அந்த காலத்துல பெண்கள் படிப்புக்கு கஷ்டப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா அவங்க வீடுகள் மாற்றம் அடையாம இருந்துச்சு. நீங்க இன்னைக்கு தலைப்புக்குள்ள நல்லா ஊடுருவி பார்க்கலாம். இப்ப இருக்கிற பெண்களுடைய வளர்ச்சிக்கு பெரிய துணையாக இருப்பது, இருந்ததை பற்றி பேசவில்லை, இருப்பதை, நடக்கிறத, நடந்துட்டு இருக்கிறத, நடக்க போறதை பத்தி நம்ம பேசுறோம். ஒரு ஒரு பெண்ணை இன்னைக்கு வீட்டுல படிக்கிறதுக்கு எப்படி அனுப்புறாங்கன்னா, தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் அப்படி அனுப்பிட்டு இருக்காங்க சார். எங்க பிள்ளைங்க முகத்தையெல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்காங்க, எவ்வளவு அழகா வந்திருக்காங்க. அப்படி வர்றாங்க, சாயங்காலம் திரும்பி கல்லூரியிலேருந்து போறாங்க. அவங்க வீட்டில் அண்ணனுங்க இருப்பாங்க, சித்தப்பாங்க இருப்பாங்க, பெரியப்பாங்க இருப்பாங்க, மாமாங்க இருப்பாங்க, மச்சாங்க இருப்பாங்க, அவ்வளவு பேரும் இருப்பாங்க. நீ ஏன் படிக்க போற, நீ ஏன் வேலைக்கு போற, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் தேவையில்லை, நீ வீட்டில் இருந்து. இன்னைக்கு எந்த பசங்களும் சொல்றது இல்லையே. எந்த பசங்களும் சொல்றேங்கிறது சொல்லலைங்கிறதுக்கு வெளியில எங்கேயும் நம்ம போய் உதாரணம் தேட வேணாம். நம்ம எல்லாரும் இந்த கல்லூரிக்கு வந்தோம், இந்த கல்லூரிக்கு வெளியில கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். உதாரணம் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என் கண்ணு முன்னாடி உங்க கல்லூரியோட, இந்த ஏனாதிராஜப்பா கல்லூரியோட யூனிவர்சிட்டி ரேங்க் லிஸ்ட்டை பார்த்தேன். கிட்டத்தட்ட 46 பல்கலைக்கழக பரிசுகள் வாங்கியிருக்கிறாங்க, யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. அந்த 46 ரேங்க் ஹோல்டர்ஸ்ல பெரும்பான்மையாக உட்காந்துருக்க எங்கள் பசங்க இந்த கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு இந்த பெண்களில் 42 பெண்களுக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு நல்லி எலும்பு மாதிரி நாலே நாலு பையங்க பேர் தான் அங்கே இருக்கு. அப்போ இத்தனை பிள்ளைங்க படிச்சிருக்காங்கன்னா வீட்டில் ஒத்துழைப்பு இல்லாமலா படிச்சிருப்பாங்க?
இதுக்கு காரணம் யார்? பசங்க தானே விட்டு கொடுத்தது.
வீட்டில் இருக்கிறவங்க விடலைன்னா பசங்களால எப்படி மார்க் வாங்க வைக்க முடியும்? இப்போ இந்த பசங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைய ரேங்க் வாங்க வைக்கணும்னு கம்மியாக படிக்கிறாங்கன்னே வச்சுப்போம். பொம்பளை பிள்ளைய காலேஜுக்கு வந்து படிச்சாதானே இந்த பையங்களால அவங்கள மார்க் வாங்க வைக்க முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
பொம்பளை பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா இந்த பசங்க அவ்வளோ பெருந்தன்மையாக பெரிய மனசோட படிக்க வச்சணும்னு நினச்சா கூட இந்த பிள்ளை ரேங்க் வாங்கும். அந்த காலத்தில் ஆண்கள் கல்லூரியில் பெண்கள் போய் படிக்கவே கூடாதுங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சு. அந்த சட்டத்தை போட்டு வச்சது சமுதாயமும் அதில் இருந்த பழமைவாதமும். அந்த பழமைவாதத்தை உடைச்சு ஒத்த பொண்ணா போய் கல்லூரியில் படித்து மருத்துவராகி கேன்சர் இன்ஸ்டியூட்டே உருவாக்குனாங்க முத்துலட்சுமி ரெட்டி. அவங்களுக்கு துணையாக இருந்தது அப்போ இருந்த சமுதாயம் இல்லை, அவங்களுடைய வீடு, அவங்களுடைய வீடும் அவங்க வீட்டு மக்களும் அவங்களுக்கு உந்துதலாக இருந்து அவங்கள அந்த பழமைவாத சமுதாயத்தை உடைத்து நொறுக்க வச்சு இன்னைக்கு அந்த நிலைமைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. இத்தனை பொண்ணுங்க இன்னைக்கு உட்காந்து கை தட்டிட்டு இருக்காங்க. ஆனா இத்தனை பெண்களுடைய கல்விக்கும் வித்தா இருந்தது யார் தெரியுமா? சாவித்ரி ராவ் பூலே அப்படிங்கிற ஒரு முதல் பெண் ஆசிரியர், இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். பெண்கள் படிக்கணும்னா பெண்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும்னாங்க. சரி, பெண்கள் படிக்க பெண்கள் சொல்லிக் கொடுக்கணும். அந்த பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு பெண் படித்த பெண் இருக்கணும்ல. அந்த படித்த பெண்ணே இல்லையே, யாரை வச்சு சொல்லிக் கொடுக்கறது? சமுதாயம் சொன்னிச்சு ஆண் ஆசிரியர்கள் கிட்ட நாங்கள் பெண்களை படிக்க அனுப்ப மாட்டோம், பெண் ஆசிரியர் கொண்டு வா. அதே சமுதாயம் சொன்னிச்சு நாங்கள் பெண்களை படிக்க வைக்க மாட்டோம். அப்போ யாரு தான் வாத்தியாராவது? இது என்னது, இது கோழியில முட்டை வந்ததா, முட்டையிலேருந்து கோழி வந்ததா கதையெல்லாம் இருக்குன்னு. இப்படி இருக்கும்போது ஜோதிராவ் பாலேங்கிற புலேங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு.
இளம் வயது திருமணத்தில், குழந்தை திருமணத்தில் அவர் கல்யாணம் பண்ணிட்டு வர அவருடைய மனைவி சாவித்ரிக்கு அவர் படித்த படிப்பை சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி குடிச்சு அவர் வீட்டையே ஒரு கல்வி. நீங்க கேட்டீங்க வீட்டில் யார் பாடம் சொல்லி கொடுப்பாங்கன்னு கேட்டீங்க. வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணுக்கிட்ட அவருடைய மனைவிக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாரு, படிக்க வைக்கிறாரு, அவங்களை ஆசிரியராக மாத்துறாரு. அவங்க மூலமாக இந்தியாவிலேயே முதல் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை துவங்குறாரு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு பாடம் நடத்துறதுக்கு இந்த சாவித்ரி போகும்போது நீங்கள் சொல்லக்கூடிய நாடு, அந்த நாட்டில் இருந்த தெரு, அந்த தெருவில் இருந்த பழமை வாய்ந்த மிக்க மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம நடந்து போகும்போது அது மேலே சாணியை, மண்ணை, மலத்தையெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சாங்க. இவ போய் நாளைக்கு சொல்லி கொடுத்து எல்லா பொண்ணுங்களும் படிக்கிறதா, இது பாவம், இது தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கரையோடு போகக்கூடிய பொம்பளை அந்த பொண்ணு அழுவுது சாவித்திரி போய், இன்னும் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நான் எப்படி பாடம் நடத்த முடியும்னு. அப்போது ஒன்றும் இல்லை, கையில் இன்னொரு மாற்று புடவை வச்சுக்கோ, நேராக பள்ளிக்கூடத்துக்கு வந்தது நீ இந்த புடவையை மாற்றிட்டு உட்காந்து பாடம் நடத்துன்னு சொல்லி மனசு நொறுங்கி போனப்போ கூட அந்த வீட்டின் ஒரு மனிதராக இருந்த அவங்களோட கணவராக இருந்த அவங்களை தேத்தி பெண்களுக்கான முதல் பள்ளிக்கூடத்தை உருவாக்கி இத்தனை பெண்கள், இத்தனை பட்டதாரிகள், இத்தனை பணியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய கல்விக்கும் ஒரே காரணமாக இருந்தது ஒரே ஒரு வீடு தான். அதை உங்களால் மறுக்க முடியுமா நடுவர் அவர்களே? நிறைவா இந்த கல்லூரியிலேருந்து வந்து இந்த கல்லூரி மாணவிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து நான் பெண்களோட வளர்ச்சிக்கு காரணம்னு பேச வந்திருக்குது பார்த்தீங்களா மதுமிதா. கல்யாணம் ஆகி 4 மாதம் தான் ஆகுதான், மேக்ஸ் செகண்ட் இயரா. அது கல்யாணம் ஆகி 4 மாதம் ஆகுறதுக்கு நம்ம கைத்தட்ட வேணாம். ஆனால் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகியும் கூட தன்னுடைய கல்வி படிப்பை தொடர்கிறது. திருச்சிக்கு போய், தஞ்சாவூருக்கு போய், புதுக்கோட்டைக்கு போய், எங்கே பார்த்தாலும் போய் பேசுது. பேசி இதே மேடையில் வந்து இந்த மண்ணில் வந்து இந்த மக்களோட, இந்த பெண்களோட வளர்ச்சிக்கு காரணம் வீடுதான்னு பேச வந்திருக்குன்னா, ஒரு அணியில் பேசக்கூடிய பேச்சாளர்கள் கூட நாங்கள் பேசும் பேச்சுக்கு எங்களையே உதாரணங்களாய் மாற்றிக்கொண்டு பேசும் அளவிற்கு வலிமை வாய்ந்த வீடுகள் நமது இந்தியாவில் இருக்கின்றன. அந்த வீடுகளால் மட்டுமே பெண்களின் வளர்ச்சி உறுதி செய்யப்படுகிறது என கூறி நல்ல வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.